ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு ரிஷபல ரிஷபலக்ன நண்பர்களுக்கு, அதாவது சனி ராகு இரண்டு கிரகங்களும் கும்பராசியிலும் மீனராசியிலும் நட்சத்திர பரிவர்த்தனை வாங்கி கொள்ளுகின்ற எண்பத்தைந்து நாட்களை பற்றிய பதிவு. வருகிற அக்டோபர் மூன்றாம் தேதி முதல் டிசம்பர் இருபத்தி ஏழு வரை இந்த எண்பத்தைந்து நாட்களும் ராகு சனியினுடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே மீனராசியில் இருக்கிறார். சனி ராகுவினுடைய சதய நட்சத்திரத்திலே கும்பராசியில் இருக்கிறார். இந்த நட்சத்திர பரிவர்த்தனை என்பது இரண்டு பெரிய கிரகங்களும் இரண்டு பாவ கிரகங்களும் நம்முடைய லக்னத்திற்கு அமைக்கப்பெற்ற பாவங்களை பொறுத்து அவர்கள் பாதிப்புகளையோ சாதக பாதகங்களையோ ஏற்படுத்துவார். இப்போ நம்முடைய லக்னத்திற்கு பத்தாம் இடத்திலே கர்மச்சனியாக இருக்கிறார். அப்போ இது வரைக்கும் குருவனுடைய நட்சத்திரத்தில் போயிட்டு இருந்தவர் இப்போ ராகுனுடைய நட்சத்திரத்தில் போகிறதுனால, இப்போ ராகு சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால அந்த பத்தாம் இடத்தினுடைய பலனை மிக அழுத்தமாக அதிகமாக செய்வார். அப்போ இந்த பத்தாம் இடம் என்பது நமக்கு என்ன அப்படின்னா, என்னென்ன விஷயத்துக்கு அது சாதக பாதகம் அப்படின்னு பார்க்கணும். இப்போ சொந்த தொழில் செய்கிறோம் அப்படின்னா அது பத்தாம் இடம் சம்மந்தப்பட்டது. நம்ம செய்யக்கூடிய அனைத்து விதமான செயல்பாடுகள், அதாவது கர்மா அப்படின்னு சொல்லுவோம். அதனால் தர்ம கர்மம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒன்பதாம் இடம் என்பது அறம் சார்ந்தது, பத்தாம் இடம் என்பது பொருள் சார்ந்தது. இப்போ ஒருத்தருக்கு ப்ரமோஷன், பதவி, ஒரு அரசியலில் வந்து ஒரு பதவி கிடைக்கிறது, ஒரு தொழிலதிபர் ரேஞ்சுக்கு நம்ம உயர்றது எல்லாமே பத்தாம் இடம் தான். அப்படிப்பட்ட இடத்துல சனி இருக்கிறாரே, அவர் வந்து ராகுவை போல செயல்படுகிறார். மீண்டும் ராகு என்பவர் சனியை போல செயல்படுகிறார் அப்படின்ற விதத்தில் நமக்கு வந்து அதனுடைய அழுத்தம் தா தாக்கம் வந்து அதிகமாக பார்க்கணும். இப்போ நாம் பிறந்த ஜனன ஜாதகத்தில் இந்த சனியும் ராகுவும் கெட்டவர்களாக இல்லாமல் இருக்கணும், நல்லவர்களாக இருக்கணும். இதை எப்படி பார்க்கறது? பன்னிரெண்டு பாவங்களில் நாலு எட்டு பன்னெண்டாம் பாவம் கெட்ட பாவம். அப்போ நமக்கு உபநட்சத்திரங்களாக நாலு எட்டு பன்னெண்டு வரக்கூடாது. இப்போ நட்சத்திர ரீதியாக எப்படி வர்றாரு அப்படின்னா, சனி மூணு ஏழு பதினொன்றுக்கு வர்றாரு. மூணாம் இடமான கடகராசியில் பூச நட்சத்திரமாக இருக்கார். ஏழாம் இடமான விருச்சிக ராசியில் அனுச நட்சத்திரமாக இருக்கார். பதினோராம் இடமான மீன ராசியில் உத்திரட்டாதி நட்சத்திரமாக இருக்கார். இப்படிப்பட்ட சனிதான் அந்த நட்சத்திர ஆற்றலை கெடுக்கிற விதமாக நமக்கு கும்பராசியில் வந்து உட்கார்ந்துருக்கார். அப்போ இப்போ சனி இருக்கிற இடமே வந்து நமக்கு உறவுகள் சார்ந்த விஷயத்துக்கு சாதகமாக இல்லை. இப்போ ஒரு கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு, ஒரு பத்திரப்பதிவு, அக்ரிமெண்ட் போடுறது, நாம் கையாளக்கூடிய கருவிகள், நம்முடைய செல்ஃபோன் முதற்கொண்டு எல்லாமே நமக்கு மூணாம் இடம். அதே போல் நமக்கு கடகராசி என்கின்ற மூணாம் இடம் வந்து நம்மளோட பிரயாணங்களை காட்டுது, இடமாற்றங்களை காட்டுது, இடம் விற்கிறதை காட்டுது. இப்படிப்பட்ட இடத்துக்கு அது பாதகத்தை பண்ணிட்டு இருக்கு. அதே மாதிரி தான் கணவன் மனைவி உறவு அல்லது கணவன் மனைவி சார்ந்த ஆரோக்கியம், அதை அதே மாதிரி திருப்தியாக இல்லாமல் அதிருப்தியாக இருக்கிறது, இப்படி எடுத்துக்கணும். அதே மாதிரி சில விஷயங்களில் உறவுகளில் நம்ம எதிர்பார்த்த ஒரு ஆறுதல்கள் இல்லாமல் இருந்தது. இந்த விஷயமெல்லாம் இப்போ சனி வந்து இந்த இடத்துல இருக்கிறதுனால நடக்குது. அதே ராகு வந்து நமக்கு எப்பேற்பட்டவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய லக்னத்துக்கு ரெண்டாம் இடமான கையிருப்பு பணம், அந்த தனஸ்தானத்தை குறிப்பிடுறவர் ராகு. ஆறாம் இடமான உத்தியோகம், நம்ம ஒரு வேலையில் சர்வீஸ் பண்ணுறோம்னா அந்த ஆறாம் இடத்தை குறிக்கிறவர் துளாராசியில் சுவாதி நட்சத்திரமாக இருக்குது. ரெண்டாம் இடமான மிதுன ராசியில் திருவாதிரையாக இருக்கார். அதே மாதிரி பதினோராம் இடமான, அதாவது பத்தாம் இடமான கும்பராசியில் சதய நட்சத்திரமாக இருக்கார். இப்போ அவர் இருக்கிறது வந்து பதினோராம் இடம். அதனால் இந்த ரெண்டு ஆறு பத்துக்கு பாதிப்பு எதுவும் கிடையாது. ராகு இருக்கிறதுனால பாதிப்பு கிடையாது. சனி தான் கெட்ட ஆற்றலை வழங்கி கொண்டிருக்கிறார். அது ராகுவை போல வழங்கப் போகிறார் இனிமேல் அப்படிங்கிறது நமக்கு கணக்கு. அதனால் இப்போ நமக்கு ஒரு பணம் சேமித்து வைக்கலாம், அக்யூமுலேட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறதுல வந்து கொஞ்சம் தடை ஏற்படுகிறது. கம்யூனிகேஷனில் ப்ராப்ளம் ஏற்படுது. அதாவது இடம் மாற்றுறது, பிரயாணம் போகிறது, ஒருத்தரை சந்திக்கிறது, இது மாதிரி விஷயங்கள் சக்ஸஸ் ஆகிறது இல்லை அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். அதே போல் தாய்மனை, பூமி, வீடு, வாகனம், தன்னுடைய சுகம், தன்னுடைய டெக்னிக்கல் மைண்டு, இது எல்லாமே உழைப்பு சார்ந்தது, உற்பத்தி சார்ந்தது, இது சார்ந்தது எல்லாமே தாமதப்படுத்தப்படும். அதனுடைய ஒரு ஆற்றல் வந்து கொஞ்சம் குறைவாக போயிடும். குழந்தைகள் சம்மந்தப்பட்டதுக்கு சின்ன சின்ன உபாதைகள் கொடுத்துட்ருக்கும். குழந்தைகள் சார்ந்த உறவுகள், குழந்தைகள் சார்ந்த உயர்வு, குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய அசௌகரியங்கள், இதெல்லாம் இருக்கு.
அதே மாதிரி நம்மளுடைய உத்தியோகத்தில் நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டால் ஒரு மகிழ்ச்சியான சூழல் இருக்காது, ஒரு கலகம் குழப்பம் ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. எப்படிப்பட்ட கலகம் குழப்பம் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஒரு திட்டமிடத்துக்கு ஒரு டீம் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா அந்த டீம் ஒர்க்கில் வந்து நம்மளை ஓவர்லுக் பண்ணுறது அல்லது நம்மளை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணாமல் அவங்க வந்து ப்ரொஜெக்ட் ஆகிறது, நம்மளுடைய டெவலப்மெண்ட்டை தடுக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள். கணவன் மனைவி உறவு சார்ந்தும் அபிப்பிராய பேதங்கள் அங்கே இருக்குது சனியினால். அதே போல் பூர்வீக சம்மந்தப்பட்டது, தந்தை வர்க்கம் சம்மந்தப்பட்டது, வெளிநாடு தொடர்பு தொடர்புடையது, இது மாதிரி விஷயங்களுக்கு, ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு சின்ன சின்ன தடைகள் ஏற்படுத்தி கொடுத்துட்ருப்பார். அதாவது ஒரு காலதாமதமாக நடக்கிற விஷயமா பண்ணிட்டு இருப்பார். சொந்த தொழில் பண்ணுறோம், மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம், ஃபேக்ட்ரி லைனில் உற்பத்தி பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது, நம்ம ப்ரொ ப்ரொடக்ஷன் லைனில் இருக்கிறது, ஒரு ப்ரொடக்ஷன் யூனிட்டில் நம்ம இன்சார்ஜாக இருக்கிறது, ஒரு பெரிய பதவியில் இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறவங்கள கூட அந்த முழு உத்வேகத்தோடு செயல்படுறதுல கொஞ்சம் தடுமாற்றத்தை கொடுத்துரும். இதுக்கெல்லாம் நிவர்த்தி என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்போ உண்மையிலேயே நமக்கு உறவு சார்ந்த விஷயம் ஒரு பாவம், அதே போல் தொழில் அந்தஸ்து சார்ந்த விஷயம் ஒரு பாவம். இந்த பதினொன்றாம் பாவம்ங்கிறது நமக்கு உறவுகள் சம்மந்தப்பட்டது, மன திருப்தியையும் நண்பர்கள், மூத்த சகோதர சகோதரி வகை, இது மாதிரி அந்த எமோஷனல் ஃபீலிங்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்தை இந்த பரிவர்த்தனையானது தடுக்குது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு ப்ரொடக்ஷனில் இருக்கோம், தொழிலில் இருக்கோம், அந்த மாதிரி விஷயங்கள் அப்படிங்கிறது காலதாமதப்படுத்துது. ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யாது, ஆனால் காலதாமதப்படுத்தும். ஆனால் இந்த சனியும் ராகுவும் நட்சத்திர பரிவர்த்தனையை தொழிலை வந்து அறவே கெடுத்துடாது. இந்த தொழில் சார்ந்து ஏற்படக்கூடிய முயற்சிகள் இருக்கு இல்லையா, அதை பூஸ்டப் பண்ண வளர்றதுக்கு தடையாக இருக்கும். அப்போ இது மாதிரி தான் நம்மளுடைய லக்னம் சார்ந்து தான் கிரகங்கள் வேலை செய்து நம்முடைய ஜனன ஜாதகத்தில் நம்ம பிறந்த நேரத்தை வச்சு கணிச்சு பன்னிரெண்டு பாவ உபநட்சத்திரங்களும் நமக்கு என்னென்ன பாவ என்னென்ன கிரகமாக வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இது மாதிரி கோச்சாரத்தில் அதை அடாப்ட் பண்ணும்போது இன்னும் துல்லியமாக நமக்கு பலன் கிடைக்கும். நம்முடைய சிஸ்டத்தில் இந்த நட்சத்திர ரீதியாக பலன் எடுக்கிறதுங்கிறது தான் நம்முடைய கேள்விகளுக்கு அக்யூரேட்டான பதிலை தரும். அதாவது ஒவ்வொரு புள்ளி நட்சத்திர புள்ளிக்கும் ஒவ்வொரு கான்செப்ட் இருக்கும்.
அந்த புள்ளி வந்து ஒரு அம்சத்தை குறிக்குது. அப்போ அந்த அம்சத்தில் தான் கிரகத்தினுடைய தன்மைகள், பார்வைகள், சேர்க்கைகள் இதெல்லாம் நமக்கு கால்குலேட் பண்ணும்போது நமக்கு அதனுடைய ஸ்ட்ரென்த் வெளிப்படுது, பலம் வெளிப்படுது. அப்படிப்பட்ட ஜோதிடத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணி டெவலப் பண்ணணும்னு சொல்லி இதை நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயஎம்எஸ். நன்றி, வணக்கம்.